அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு சந்திரனுடைய திசை. சந்திர திசையில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே மாற்றம் தான் கிடைக்கும். சந்திர திசையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். எப்போ எந்த மாதிரி மாற்றம்? வீடு சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு வேலை ஏதாவது செய்கிறீங்களா? வீடு ஏதாவது மாற்றம் செய்கிறீங்களா? கண்டிப்பாக செய்யலாம். வீடு, மனை, வண்டி, வாகனம். இடங்கள் வாங்குறீங்களா? இடத்த மாற்றுறீங்களா? செய்யலாம். வண்டி வாங்குறீங்களா? வண்டி மாற்றுறீங்களா? செய்யலாம். வேறு ஏதாவது டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஏதாவது ஒரு ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்குதா? செய்யலாம். இந்த மாதிரி மாற்றத்துக்குண்டானவர் சந்திரன். காலபூஷனுக்கு சுகஸ்தானாதிபதிங்க இவர். காலபூஷனுக்கு சுகஸ்தானாதிபதி. சுகம்னா தான் அனுபவிக்கக்கூடிய சுகம் எல்லாமே இந்த நாலாம் இடத்துல தான் இருக்குது. இந்த நாலாம் இடம்ங்கிறது எல்லா விதமான நம்மளோட குடும்பம், குழந்தைக, எல்லா விதமான சுகம், குழந்தையினுடைய சுகம், அவர் குழந்தை வந்து பேசுகிற பேச்சுக்கள், மனைவியினுடைய சுகம், மனைவியோட மொழி பேச்சுக்கள், நண்பர்கள், பார்ட்னர்ஷிப்கள், எதிர்பாராத ஒரு வரவினர்கள் எல்லாமே, உறவினர்கள் அத்தனை பேரும் இருக்கக்கூடிய இடம் நாலாம் இடம். நாலாம் இடம் தாங்க வீடுன்னு ஒரு கிரகம், வீடுங்கிறத வச்சுருக்காங்க. அந்த வீட்டை அதிபதியாக தாங்க சந்திரன் வச்சுருக்காங்க. அப்போது ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீட்டை பார்க்கணுன்னா சந்திரன் வலுவாக இருந்தால் இவர்களுக்கு வீடு வாசல் எல்லாமே அமையும். சந்திரன் வலுவாக இருந்தாலே வீடு சம்மந்தப்பட்டது எல்லாமே அமையும். அப்போது சந்திர திசை நடக்கக்கூடிய காலங்களில் நீ பார்த்த உடனே புரிஞ்சுக்கலாம். ஒரு சந்திர திசை நடக்குது அப்படின்னா சந்திர திசையில் இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, இவங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் தான் தேவை. இது சம்மந்தப்பட்ட கேள்வி தான் உண்டு. இல்லாட்டி தான் அனுபவிக்கக்கூடிய சுகத்தில் பிரச்சனை இருக்குது, தன்னை அவமானப்படுத்துறாங்க, இன்சல்ட் பண்ணாங்கன்னா வீடு கட்டணும், கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், எல்லா விதமான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற திசை தான் உங்களுக்கு சந்திரனுடைய திசை. சந்திர திசை நடந்தாலே யாரும் அதுக்கு ஒரு கெடுதலான பலன் அல்ல. சந்திர திசை நடந்தாலே அது ஒரு சுப பலனே. ஏன்னா கேந்திரத்தின் முதல் கேந்திரம், கேந்திராதிபதினு சொல்லுவாங்களே, கேந்திரத்தில் முதல் கேந்திரம் உங்களுக்கு சந்திரனாக வர்றாரு. அவருடைய திசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்கும். சரிங்க, சந்திரன் வந்து ஒரு மேச லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகிறாருங்க? சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் லக்னத்தில் ரெண்டில் சந்திரன் இருந்தாலும் சரி, இதுதான் விதி. என்னென்ன சந்திரன் உச்ச பலனை தருவார். சந்திரன் ஒரு மூலத்திரிகோணமாக நின்று ஒரு வேலையை செய்வார். அப்போது யோசிச்சு பாருங்கள், ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும், யாருக்கெல்லாம் லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் ஒரு மிகச்சிறந்த பலன். ஏன்னா நாலாம் இடத்துல வீடு அப்படிங்கிற இடத்துல வந்து சந்திரன், வீட்டுக்கு அதிபதி வந்து சந்திரன் தன்னுடைய குடும்பஸ்தானத்தில் உச்சமாகிறார். தன்னுடைய குடும்பஸ்தானத்தில். அப்போ சந்திரனுக்குள்ள எவ்வளோ பெரிய சிறப்புங்க. சந்திரனுடைய திசை நடந்தாலே கண்டிப்பாக அவ்வளோ சிறப்பு. நம்ம அதான் அசால்ட்டாக பார்க்குறோம், சந்திரனுடைய திசை நடக்குது, என்ன நடக்குது, ஒன்றும் நடக்காது. வீடு வீடு எல்லாமே உனக்கு அமையும், நீ அனுபவிக்கக்கூடிய சுகம் அத்தனையுமே உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த சந்திரனுடைய விதி.
இன்னொன்று பாருங்கள், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்பிறையாகவும் தேய்பிறையாகவும் இரண்டு விதமாக சந்திரனை உங்களுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடியது வளர்பிறையாகவும், அமாவாசைக்கு பிறகு இந்த பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடியது தேய்பிறையாகவும் நம்ம வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சந்திரனுமே உங்களுக்கு சிறப்பு தான் தருவார். இது சந்திர திசையில் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இந்த சந்திர பகவான் நீசமானால் மட்டும்தான் பிரச்சனை. நீசமான பிரச்சனை, பாதகாதிபதியினுடைய சேர்ந்தால் பிரச்சனை. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு திதிசூன்யம் அஸ்தங்க, திதிசூன்யம் அஸ்தங்க இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையே தவிர மற்றபடி சந்திர திசையில் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. நீ துணிஞ்சு தைரியமாக எல்லா விதமான முடிவும் எடுக்கலாம். அந்த மாதிரி தான் சந்திர திசை இருக்குதுங்க. சரிங்க. இப்போ நான் சொன்னது வந்து லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும், யாருக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் ரெண்டில் சந்திரன் இருந்தாலும் சந்திரன் உச்சபலனே தான் தருவார். சந்திர திசை சந்திர புத்திகள் முதல் திசை எடுங்க. சந்திர திசைக்கு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா சந்திரனுடைய திசா புத்தின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் ஒரே பலன் தான் வரும். ஏன்னா சுபமான இடத்துல இருந்தால் திசையும் புத்தியும் ஒரே மாதிரி வேலை செய்யும். இது எல்லாத்துக்கும் தெரியும், அல்லது தெரியலனா கூட தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கேந்திர திரிகோண ஸ்தானாதிபதி திசா புத்தி நடந்துச்சுன்னா திசா நடந்தாலும் சரிங்க, புத்தி நடந்தாலும் சரி, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி பலன் சொன்னாலே அது கரெக்டாக இருக்கும். சரிங்க. இதில் வந்து ரெண்டாம் இடம் சந்திரன் இருக்கிறனால சந்திரனுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஏதாவது வருமானம் சம்மந்தப்பட்டது, வருமானத்தில் நல்ல உயர்வு உண்டுன்னு சொல்லுது. ஏன்னா நாலாம் அதிபதி இரண்டில் நல்ல உயர்வான வருமானம் இருந்தால் தான் நம்ம நாலுங்கிறது ஆக்டிவேஷன் ஆகும். நாலு அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா இந்த நம்ம வீடு வாங்குறதோ வண்டி வாகனங்கள் வாங்குறதோ ஆக்டிவேஷன் ஆகி நல்லபடியாக பெரிய பெரிய வீடாக வாங்கி கட்டுவார். எப்போங்க? தசா புத்தி காலங்களில் தான் நான் சொல்லக்கூடிய பலன். சரிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரன் வந்து ஒரு 3ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சந்திர பகவான் ஒரு 3ல் இருக்கிறார். சந்திரன் 3ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபூஷனுக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிறது இரட்டை ராசின்னு சொல்லுவாங்க. இரட்டை ராசி, காற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சகோதரஸ்தானம் சொல்லுவாங்க. 4ஆம் அதிபதி 3ல். அப்போது சகோதரன்களுக்கு ஆதாயம், சகோதரனால் ஆதாயம். எப்போங்க? தசா புத்தி காலங்களில் தான். நான் சொல்லக்கூடிய பலன் எல்லாமே அதனுடைய திசை அல்லது புத்திகளில் தான் நடக்குமே தவிர சும்மா 4ஆம் அதிபதி 3ல் கொண்டிருக்காங்க இது வரும்னு எப்போ வருங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஆனால் வரும். எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா அதனோட திசையோ புத்தியோ கிடக்கக்கூடிய காலகட்டத்தில் திசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே வரும், புத்தி நடந்துச்சுன்னா அதில் பாதி வரும். இதுதான் ஒரு பலன் அப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி 3ல் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அதான் இதே சகோதரனால் ஆதாயம் அல்லது சகோதரங்களுக்கு ஆதாயம். அதே மாதிரி இடம் மாற்றம், சிறிதூர பயணம் செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். அதாவது நான் எனக்கு வந்து ஒரு நல்லபடியாக வருமானங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிறிதூர பயணம் செஞ்சுட்டு வரணும். அது ரெண்டாவது இடம் மாற்றம் செய்யலாமா இருந்தால் கொஞ்சம் தூரம் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் நீங்கள் செஞ்சுக்கலாம். சந்திரன் வந்து ஒரு 3ஆம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி ஒரு புதிய முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாமுங்க. புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து அடுத்து நான் தொழில் செய்ய போகிறேன்னு செஞ்சுக்கோங்க. அடுத்தது என்னென்ன வேணால் முயற்சி செய்கிறீங்களோ நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி 4ஆம் அதிபதியான சந்திரன் லக்னத்தில் இருந்தால் என்னன்னு கேளுங்களேன். ஏன்னா மேசராசியில் மேசத்தில் மேச லக்னமாக உதாரணத்துக்கு வச்சுருக்கிறோம்.
இந்த மேச லக்னம் சந்திரனால ஒரே பலன் தான். யாருக்கெல்லாம் சந்திரன் வந்து லக்னத்தில் இருக்காரோ அவருக்கு ஒரே பலன் தான். ஏன்னா எல்லாமே தேடி அந்த லக்னத்தை தேடி வருது. நாலாம் அதிபதி வந்து உட்காந்துருக்காரு. அப்படிங்கும்போது அதனுடைய திசாபுத்தி காலங்களில் யாரோட திசாபுத்திங்க, ஒன்றாம் அதிபதியினுடைய திசாபுத்தி நடந்தாலும் சரி, அந்த நாலாம் அதிபதியினுடைய திசாபுத்தி நடந்தாலும் சரி, ரெண்டு திசாபுத்தி நடந்தாலும் தேடி வந்து நம்மகிட்ட உட்காந்துருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு தேடி வரும்னு தான் அர்த்தங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் சொல்கிற மாதிரி இது எல்லாமே நம்மளை தேடி வருது. அதாவது தன்னை போலே வருது அப்படிங்கிறதுக்கு உண்டான பலன் தான் வந்து நாலாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால். சரிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி நாலுலேயே இருந்துட்டா, நாலாம் அதிபதி நாலுலேயே இருந்துட்டா, அந்த கேந்திராதிபதி கேந்திரத்திலே இருந்துட்டா மிகச்சிறப்பு. ஒரு ஜாதகர் ஒரு காலபூச தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த காலபூச தத்துவத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடத்த இந்த மாதிரி வச்சுருக்காங்க, சுகஸ்தானமாக வச்சுருக்காங்க. அப்போது இந்த நாலாம் அதிபதி நாலுலேயே இருந்துட்டால் இவரோட சுகஸ்தானம் கெடலை. அப்போ இவர் என்ன கேட்டாலும் கிடைக்கி. அப்போது நாலில் சந்திரன் தான் மன தைரியம் ஜாஸ்தி. ஏன்னா மனசுக்காரகன் அங்கேயே கொண்டிருக்காரு. என்ற வீட்டில் நான் இருக்கிறேன், என்ன ஆகும், ஒன்றும் ஆகாது, யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சந்திரன் போய் நாலில் கொண்டிருந்தாலும் சரி, கடகத்தில் சந்திரன் இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு மன தைரியம் ஜாஸ்தி. எல்லா விதமான வேலையும் துணிஞ்சு செய்வார், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது ஒன்று பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நாலாம் அதிபதி ஐந்தில் இருந்தாலும், லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் என்னென்னு கேட்டிங்கன்னா கேந்திராதிபதி திரிகோணத்தில் உட்காந்துருக்கார். கேந்திராதிபதி திரிகோணம் ஐந்துங்கிறத சொல்லிட்டு பார்த்தீங்களா, ஐந்துங்கிறது மிக அட்டகாசமான ஒரு இடம். ஐந்துங்கிறது ஒரு சிறப்பான இடம். ஒரு ஒரு நல்ல ஒரு ஜாதக கட்டத்திலே 5 9 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல யாரையும் கெடுக்க விடாது. அந்த 5 9ங்கிறது யாரையும் கெடுக்க விடாது. அந்த இடத்துல போய் நம்ம நாலாம் அதிபதி உட்காந்துட்டாருன்னா ஐந்துங்கிறத கொடுப்பனையாச்சே. அப்போ நாலுங்கிற கொடுப்பனை அவங்களுக்கு உண்டு. அப்போது எல்லாத்துக்குமே சுபமான பலன் வருதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாத்துக்குமே சுபமான பலன் வருதே அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அதனுடைய திசை நடக்கணுங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சந்திர திசையாக நடந்துற போது அது அப்படி இல்லை இல்லைங்க. அதனால் சந்திர திசை நடக்கும்போது, சந்திர புத்திகள் நடக்கும்போது இவங்களுக்கு இந்த பலனில் கொஞ்சம் கொஞ்சம் பலனாக கொஞ்சம் கொஞ்சம் பலனாக உங்களுக்கு சுபலனாக வந்து சேருங்க. இது வந்து நாலாம் அதிபதி ஐந்தில் இருந்துட்டால் ஐந்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனுடைய வீடு, ஐந்துங்கிறது ஒரு குடுப்பனைக்கு உண்டான வீடு, ஐந்துங்கிறது ஒரு பூர்வ புண்ணியத்துக்கு உண்டான வீடு. அங்கேருந்து எல்லா பூர்வ புண்ணியமும் கிடைக்கும். எல்லா பூர்வ புண்ணியத்திலும் சொத்து பத்துக்கெல்லாம் இருக்கும். எப்படி சுற்றி வளைச்சி போட்டாலும் ஒரு சுப பலன் தான். எப்படிங்க, ஒன்றாம் இடத்துல இருந்தாலும், ரெண்டாம் இடத்துல இருந்தாலும், மூணாம் இடத்துல இருந்தாலும், நாலாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல இருந்தாலும், ஐந்து இடத்துல சந்திரன் இருந்தால் இவர்களுக்கு சுபமான பலன் தான் வருதுங்க. சரி, ஐந்துக்கு மேலே ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தால், ஆறாம் இடங்கிறது கடன், வழக்கு, நோய். கடன் சீக்கிரமாக கடன் வந்துடும். கடன், அந்த கடனை வாங்கி தான் வீடு கட்டுவார். ஏன்னா வீட்டில் லோன் போடுறக்கூடியெல்லாம் இவங்க தான்.
6ஆம் இடத்துல சந்திரன் இருந்துச்சுன்னா வீட்டு லோன் போடுவாங்க, கடன் சீக்கிரமாக வந்துடும், கடன் தண்ணி மாதிரி கரைஞ்சிரும், தண்ணி மாதிரி கடன் வந்து உங்களுக்கு கரைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு பலன் அதில் இருக்குதுங்க. அதாவது 4ஆம் அதிபதி 6ல் இருந்துட்டா, அல்லது 6ஆம் இடத்துல அவங்கவுங்க ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்துட்டா அதனுடைய திசாபுத்தி காலங்களில் இவங்க ஒரு சின்ன ஒரு கஷ்டங்களை அனுபவிக்க போகிறார். ஏன்னா 5 வரைக்கும் கஷ்டம் சொல்லவே இல்லை. 5க்கு மேலே பாருங்கள் என்ன நடக்குன்னு பாருங்கள். 5ஆம் இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க போகிறார் ஜாதகர் அப்படின்னு சொல்லுதுங்க. சரிங்க. 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கான்னு வச்சுங்களேன். 7ங்கிறது நம்மளுடைய திருமண அமைப்பு, திருமணம், மனைவி, கலஸ்தரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த கலஸ்தரஸ்தானத்தில் 4ஆம் அதிபதி வந்து உட்காந்துட்டாருன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ங்கிற சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு, 4ங்கிற வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் அமையிறதுக்கு யார் காரணகர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா 7. 7ங்கிற திருமணம், திருமணத்துக்காக இதை செய்வார், திருமணத்துக்கு பிறகு இதை செய்வார். அதுதான் விதி, அதுதான் பலன். திருமணத்துக்காக இந்த வீடு கட்டுவார், அல்லது திருமணத்துக்கு பிறகு வீடு கட்டுவார். இந்த ரெண்டுமே இருக்குதுங்க. அதாவது கல்யாண பேச்சு எடுத்தால் தான் அங்கே எல்லாமே நடக்கும். இந்த வீடு சம்மந்தப்பட்டது, வண்டிகள் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே இந்த திருமணத்தை சம்மந்தப்பட்டால் தான் நடக்கும். இல்லாட்டி வீட்டை கட்டினா தான் திருமணமே நடக்கும். இன்றைக்கி சொல்கிறாங்க இல்லைங்களா எல்லாருமே, பையனுக்கு என்ன இருக்குது, வீடு வாசல் இருக்குதா, அது இருக்குதா, வண்டி இருக்குதா, எல்லாம் கேட்குறாங்க இல்லைங்களா. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதுதான் விதி. என்ன கேட்டிங்கன்னா வீடெல்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கல்யாணங்கள் கூடும் அப்படிங்கிறது. அதாவது 4ஆம் அதிபதி 7 இருந்தால் இதுவுமே ஒரு சுப பலன் தான். சரிங்க. 4ஆம் அதிபதி 8ல் இருந்துட்டால் மறைமுக வருமானம்னு சொல்கிற ஆயில், இந்த இடத்துல ஆயில் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் அதிபதி 8ல் இருந்தாலே காலபூஷனுக்கு விருச்சிகத்தில் சந்திரன் நீசம். அதாவது லக்ன ரீதியாக நான் 8ல் சந்திரன் இருந்தாலே நீசபலன் தான் செய்வார். அந்த பலன் சரி வரல, நீசபலன் தான் செய்வார். அப்படின்னா என்ன நீசம்னா என்னென்னா பவர் இல்லை. நான் சொல்லிட்டேன் நீசம்னா சொல்லிட்டேன் ஏக்கம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போது எல்லாத்து மேலே ஏக்கம் வருங்க. வீடு, அதான் சொல்கிறேன், அந்த 4ஆம் உடைய காரகத்துவம் வீடு, மனை, வண்டி, வாகனத்துக்கு மேலே ஒரு ஏக்கம் வரும். அது கிடைக்காது, இருந்தால் கூட போயிடும். நீசம் இல்லையா, இருந்தால் கூட போயிடும். அப்படிங்கும்போது என்ன ஆகு உங்களுக்கு, அது மேலே ஒரு ஏக்கங்கள் வரும். இது வந்து 4ஆம் அதிபதி 8ல் இருந்தால் சரி. 4ஆம் அதிபதி 9 இருந்துட்டா, 4ஆம் அதிபதி 9 சிம்பிளான பலன். 9ங்கிற தகப்பன், 9ங்கிறது பாக்கியம், 9ங்கிறது குடுப்பனை, எல்லாமே 5 9 2 1 தான் ஒரே பலன் தான். 5 சிறுசு, 9 பெருசு, அவ்வளோதான். ஏன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் இடங்கிறது தீபம், 9ஆம் இடங்கிறது யாகம். அப்போ தீபம் சிறுசு, யாகம் பெருசு. சரி, இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அது 9ஆம் இடத்துல அப்பா மூலியமாக ஒவ்வொன்றையும் செய்யலாம். இல்லாட்டி அப்பா செஞ்சு வச்சிருப்பார், தகப்பன் செஞ்சு வச்சிருப்பார். அந்த வீடுங்கிற பாக்கியம் கொடுப்பனையெல்லாம் உண்டு. நீ பிறக்கும் போதே இந்த எல்லாமே உனக்கு அமைஞ்சிருக்கும். இல்லாட்டி இதனுடைய தசாவுத்தி காலங்களில் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். இது வந்து 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருந்துட்டால் இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இது மிக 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 சுபபலன். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி 10ஆம் இடத்துல, நாலாம் அதிபதி 10ஆம் இடத்துல என்ன? தொழில், ஜீவனம் எல்லாம் அங்கே தான் இருக்குது. அதாவது நம்மளுடைய தொழிலுக்கு அப்புறம் வரக்கூடிய அத்தனையுமே தொழிலேருந்து எல்லாமே அங்கே தான் இருக்குதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா கர்மஸ்தானம்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து நாலாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்துட்டால் ஒரு சுபபலனுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா தொழில் செஞ்சு செஞ்சு ஒரு வருமானத்தை ஈட்டி ஈட்டி வீடு கட்டுவார், வருமானத்தை செஞ்சு வீடு கட்டுவார். இப்போ நான் 6ஆம் இடத்துலங்கிறது அங்கே வந்து உத்தியோகம், அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போகிறது இருக்குதுங்க. 10ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தொழில் இருக்குதுங்க. அப்போ சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, சொந்தமாக தொழில் செஞ்சால் தான் வீடு கட்டுவான். அதிகாரமான தோரணை இருந்தால் தான் வீடு கட்டுவான், வண்டிகள் வாங்குவான், கார் வாங்குவான், பங்களா கட்டுவான், எல்லாம் சுகமாக இருப்பான், நல்லா இருப்பான். அப்படின்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி அவர் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இதில் வருதுங்க. சரிங்க. அடுத்தது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சந்திரன் இருந்துட்டா காலபூஷனுக்கு லாபஸ்தானம்ங்கிறது காலபூஷனுக்கே அது பாதகாதிபதியாக வர்றாங்க. அப்போது வரக்கூடிய லாபத்தை சந்திரனுங்கிற ஓட்டவாய் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பண்ணாது. சந்திரனுங்கிறது யாருக்கிட்டையும் அந்த தன்னுடைய லாபஸ்தானத்தை வெளியே சொல்லாமல் இருந்தாங்கன்னா எப்போவுமே பாருங்கள், தன்னுடைய வியாபாரத்தில் வரக்கூடிய லாபத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சியை தரும், அதிகப்படியான வளர்ச்சியை தரும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் சொன்னீங்கன்னா சரிப்பட்டு வராது. அது மாதிரி நாலாம் அதிபதி 11 இருந்துட்டால் இவன் வீட்டு மூலியமாக தன்னுடைய ஆதாயம் லாபத்தை தொழில் செஞ்சு இந்த லாபம் சம்பாரித்து அதில் வீடு மனை வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவார்னு இருக்குது. சரி, நாலாம் அதிபதி 12 இருந்துட்டா, நாலாம் அதிபதி 12 இருந்துட்டா என்ன கேட்டீங்கன்னா வீட்டுக்கெல்லாம் விரயம் பண்ணுறாங்க. இவர் வந்து ஒரு செலவு பண்ணனா தான் அவர் திருப்தி, நிம்மதி. நாலாம் இடங்கிறது நிம்மதியாங்களா? அந்த இடத்துல ஒரு செலவு பண்ணுனா நிம்மதி, வெளிநாடு போனால் ஒரு நிம்மதி, வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் உண்டு. இதெல்லாமே நாலாம் அதிபதி 12 இருந்துன்னா வெளிநாட்டு யோகம், அதிகப்படியான விரயங்கள், இந்த மாதிரி அயன சயன போகம் எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா அது வீட்டுக்குள்ளே தான் நடக்குது. அப்போ 4 12 காம்பினேஷனுக்கு சூப்பராக ஈஸியாக குழந்தைகள் கிடைக்கும். இதெல்லாமே இருக்குது. இந்த நாலாம் அதிபதி எங்கெங்கே போய் குறாரோ அதுக்கு தகுந்த பலன் எல்லாமே திசாபுத்தி காலங்களில் தான் அது சுப பலனே. அது வரைக்கும் உட்கார்ந்ததுக்காக ஒரு பலன், ஒரு 10 பாயிண்ட் இருக்குதுன்னா அதில் ஒரு 2 பாயிண்ட் கிடைக்கும். அதாவது ஜாதக கட்டத்தில் இங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு 2 பாயிண்ட் கிடைக்கும். ஆனால் தசாபுத்தி காலங்களில் தான் ஒவ்வொன்றே ஒவ்வொன்றே அவர் அனுபவிச்சுட்டு வந்திருப்பார் அப்படிங்கிறது இதனுடைய கருத்து. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு நல்லபடியாக வீடியோ போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே.